எளியன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தும்பிக்கை ஆண்டவனே துயர் யாவும் தீர்த்திடுவாய், நம்பிக்கை கொண்டோர்க்கு நன்மைகளை சேர்த்திடுவாய். தும்பிக்கை ஆண்டவனே துயர் யாவும் தீர்த்திடுவாய், நம்பிக்கை கொண்டோர்க்கு நன்மைகளை சேர்த்திடுவாய். கும்பிடும் அடியவரின் குலம் தன்னை காத்திடுவாய், கும்பிடும் அடியவரின் குலம் தன்னை காத்திடுவாய். அம்பிகையின் திருமகனே அருட்தேனை வார்த்திடுவாய், அம்பிகையின் திருமகனே அருட்தேனை வார்த்திடுவாய். தும்பிக்கை ஆண்டவனே துயர் யாவும் தீர்த்திடுவாய், நம்பிக்கை கொண்டோர்க்கு நன்மைகளை சேர்த்திடுவாய். வம்பு வழக்கையெல்லாம் நொடியில் நீ களைந்தெறிவாய், வையம் வளர்ச்சிதனை அடைய துணை புரிவாய். வம்பு வழக்கையெல்லாம் நொடியில் களைந்தெறிவாய், வையம் வளர்ச்சிதனை அடைய துணை புரிவாய். சம்பு குமாராணி சமத்துவமாய் விரிவாய், சம்பு குமாராணி சமத்துவமாய் விரிவாய். பம்பரமாய் பணி செய்வோரை பார்த்திடுவாய் பரிவாய், பம்பரமாய் பணி செய்வோரை பார்த்திடுவாய் பரிவாய், பம்பரமாய் பணி செய்வோரை பார்த்திடுவாய் பரிவாய். தும்பிக்கை ஆண்டவனே துயர் யாவும் தீர்த்திடுவாய், நம்பிக்கை கொண்டோர்க்கு நன்மைகளை சேர்த்திடுவாய். தெம்பை தந்து சோர்வை அகற்று, தேர்ச்சியடைவோமின் மறையை கற்று. தெம்பை தந்து சோர்வை அகற்று, தேர்ச்சியடைவோமின் மறையை கற்று. தம்பிக்கு மனம் முடித்த உன்மேல் வைப்போம் பற்று, தம்பிக்கு மனம் முடித்த உன்மேல் வைப்போம் பற்று. தழைத்தோங்கி வாழ்வோம் நின் அருளாசி பெற்று, தழைத்தோங்கி வாழ்வோம் நின் அருளாசி பெற்று.
அருளாசி பெற்று. தும்பிக்கை ஆண்டவனே துயர் யாவும் தீர்த்திடுவாய், நம்பிக்கை கொண்டோர்க்கு நன்மைகளை சேர்த்திடுவாய். கும்பிடும் அடியவரின் குலம் தன்னை காத்திடுவாய். அம்பிகையின் திருமகனே அருட்தேனை வார்த்திடுவாய், அருட்தேனை வார்த்திடுவாய். தும்பிக்கை ஆண்டவனே துயர் யாவும் தீர்த்திடுவாய், நம்பிக்கை கொண்டோர்க்கு நன்மைகளை சேர்த்திடுவாய். நன்றி, வணக்கம்.